Mangai Textiles இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒன் ருபீஸ் சாரீ தான். அதுவும் இல்லை ரெண்டு சாரியுமே பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீ தான். One rupees saree cotton saree தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபர் சாரியும் உங்களுக்கு காட்டன் சாரீ தான். வித் ப்ளவுஸோட பியூர் காட்டன் சாரீ அண்ட் வந்து ஜரீனா காட்டன் சாரீ ரெண்டு சாரியுமே செம்ம ஆஃபரு. ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சாம்பிளுக்கு நான் காமிச்சிடறேன் ஒரு சாரீ. அப்புறம் எல்லா சாரியும் ரேண்டமாக நான் காமிக்கிறேன். சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர் சிக்ஸாக் டிசைனில் வித் ப்ளவுஸோட தனியாக உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துடுது. இது சாரியோட டிசைன், சாரியில் ப்ளவுஸு. இந்த சாரியோட ரேட்டு ஐநூற்றி எண்பது ரூபா மட்டும் தாங்க. ரொம்ப ரொம்ப கம்மி தான், ஐநூற்றி எண்பது ரூபா. இந்த சாரீ ஒரு ரூபா, சூப்பரான காட்டன் சாரீ. இந்த சாரீ எல்லாம் நம்ம ரேண்டமாக பார்த்துடலாம். இதோட ஃபுல் ஓப்பன் வியூ நான் முன்னால் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரீ, அழகான சிக்ஸாக் டிசைனில். இந்த சாரியை நீங்கள் ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இந்த சாரீ சூப்பரான ஃபேன்சி காட்டன் சாரீ. இந்த ஃபேன்சி காட்டன் சாரீ வந்து ஒரு ரூபா மட்டும் தாங்க. இந்த சாரீ எல்லாம் நம்ம ரேண்டமாக பார்த்தாலும் ஓப்பன் வியூ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு முன்னே வீடியோ போட்டிருக்கேன். ஓப்பன் வியூ இந்த வீடியோ தனியாக சிங்கிள் சாரியாக போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ஐநூற்றி எண்பது ரூபா. ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு இந்த சாரீ நீங்கள் சூப்பராக எடுத்துக்கலாம். ஜரீனா காட்டன் சாரீ. இந்த சாரீக்கு இந்த சாரீ மட்டும்தான் வரும், மாற்று சாரீ வராது. இப்படியே செட்டு தான் உங்களுக்கு வரும். இந்த சாரீ ஒரு ரூபா, இந்த சாரீ ஐநூற்றி ஐம்பது ரூபா. எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. எல்லா சாரியுமே செப்பரேட்டாக ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துருங்க. பியூர் காட்டன் சாரீ ஒரு சாரீ, ஒரு சாரீ வந்து ஜரீனா காட்டன் சாரீ. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூப்பரான பிங்க் கலர் வித்து ப்ளவுஸோட அண்ட் வந்து சாரீ. சாரீ பார்த்தீங்கன்னா ஜரீனா காட்டன் சாரீ, கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பர். நீங்கள் இந்த சாரீ ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா இந்த சாரீ ஒன் ருபி மட்டும்தான். சாரீ எப்படி ரேண்டமாக நம்ம பார்த்துடலாம். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நகாப்பில் ப்ரௌன் கலரு, ரொம்ப அழகான கலர் பாருங்க. லோட்டஸ் ஃப்ளவர் போட்டது, கான்ட்ராஸ்டாக பார்டர் வந்துடுது. இந்த சாரீ ஒரு ரூபா, இந்த சாரீ ஐநூற்றி எண்பது ரூபா. Pure cotton and Zarina cotton, fancy cotton. இது பார்த்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன், சூப்பரான கிரே கலர் சாரீ, ஒரு ரூபா மட்டும்தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செம்மையான காட்டன் சாரீ. இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸு எல்லாத்துலேயுமே செப்பரேட்டாக வந்துடும் பாருங்க. கான்ட்ராஸ்ட்டாக இருந்தால் கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும், பார்டர் கான்ட்ராஸ்ட்டாக இருந்தால் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். ஸோ இந்த சாரீ ஐநூற்றி எண்பது ரூபா, இந்த சாரீ ஒரு ரூபா மட்டும்தான். ஃபேன்சி சாரீ எல்லாமே இந்த காம்போவில் தான் வரும், உங்களுக்கு மாறி வராது பாருங்க. ரொம்ப சூப்பரான கிரே கலர் அண்ட் வந்து கிரீன் கலர் பார்டர் கான்ட்ராஸ்டாக ஒரு ஜரீனா காட்டன், ஒரு பியூர் காட்டன், ரெண்டு சாரீ சேர்த்தே உங்களுக்கு ஒரு ரூபா ஐநூற்றி எண்பது ரூபா, ஐநூற்றி எண்பது ரூபாங்க. சூப்பரான பியூர் காட்டன் சாரீ அண்ட் வந்து ஜரீனா காட்டன் சாரீ. அடுத்த colour same colour same design, சூப்பரான pink with green colour colour combination ரொம்ப சூப்பர். ஜரீனா காட்டன் வெறும் ஒரு ரூபா ஐநூற்றி எண்பது ரூபா, ஐநூற்றி எண்பது ரூபா. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிடுறேன், ஒன் ஹவர் மட்டும்தான் இந்த ஆஃபர். திரும்ப கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒன் ஹவர் இல்லை அப்படின்னா இன்னொரு ஆஃப் அன் ஹவர் கூட டைம் எடுத்துக்கோங்க. நான் அதுக்கு மேலே உங்களுக்கு ஆஃபர் கிடையாது. இது ஒன் ஹவர் ஆஃபர் மட்டுமே. சூப்பரான சிக்ஸாக்ல சிவப்பு கலருங்க, அது வந்து கான்ட்ராஸ்டாக சூப்பரான ஃபேன்சி சாரீ ஒரு ரூபா.
ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க இந்த சாரியை. இந்த சாரீ ஒரு ரூபா தான். சூப்பரான ப்ளூ ஃபேன்சி சாரீங்க, ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும். சம்மருக்கு எல்லா காலகட்டத்துக்குமே இந்த சாரியை நம்ம உடுத்தலாம். அடுத்த கலர் பாருங்கள், செமையான ஒரு சோப் கலர் விட்டு க்ரீன் கலரில் பார்டரு. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியே வந்துடும், செப்பரேட்டாக வந்துடும். இந்த சாரீ ஐநூற்றி எண்பது ரூபா. இந்த சாரீ ஒரு ரூபா மட்டும்தாங்க. செம்ம வாய்ப்பே இல்லை, சூப்பரான காம்போ ஆஃபர். அடுத்தது பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு ஆனந்த blue with Zarina cotton saree, சூப்பரான ஃபேன்சி காட்டன் சாரீ. ஒரு ரூபா ஐநூற்றி எண்பது ரூபா. இதில் ப்ளவுஸ் வந்துடுது உங்களுக்கு. எல்லாத்துலேயுமே வித் ப்ளவுஸ் முந்தியோட சூப்பராக வந்திருக்குங்க. இந்த சாரீ எல்லாமே செம்ம ஆஃபர். அடுத்த கலர் பாருங்க, சூப்பரான கலர் காம்போ, அருமையான சாரீ. இந்த சாரீ ஐநூற்றி எண்பது ரூபா. இந்த சாரீ ஒரு ரூபா மட்டும்தாங்க. எல்லா சாரியிலுமே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும், முந்தி வந்துடும். ரொம்பவுமே அருமையாக இருக்கும் பாருங்க. இதான் பார்த்தீங்கன்னா இந்த காட்டன் சாரிக்கு இது வந்து ப்ளவுஸு, இது வந்து ஒன் ருபீஸ் சாரீ. இந்த சாரீ ஒரு ரூபா மட்டும்தாங்க. இந்த சாரீ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த சாரீ ஒரு ரூபா. அடுத்த கலர் பாருங்கள், செமையான bottle green with orange colour. எல்லாமே சாரீ எல்லாம் அவ்வளோ ஒரு அழகு. கிரே கலரில் ஒன் ருபீஸ் சாரீ, சூப்பரான ஃபேன்சி சாரீ. அடுத்த கலர் காம்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான orange colour, same design same colour, Zarina cotton சாரீங்க. அழகான pink with royal blue colour border. இந்த சாரீ வந்து ஒரு ரூபா மட்டும்தான். இந்த சாரியோட ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா. நீங்கள் இந்த சாரியை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இந்த சாரியை ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ஒரு ரூபா சாரி மட்டும் கேட்குறீங்க. அப்படி வராது, காம்போ ஆஃபர் தான் வரும் உங்களுக்கு. அழகான ஒரு navy blue, dark navy blue colour blouse and வந்து ஒன் ருபி சாரி. இந்த சாரீ நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த சாரீ எல்லா சாரியுமே நான் செட் பண்ணி தான் வச்சுருக்கேன். செட் பண்ணி தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இந்த காம்போ மாறாது, இப்படி தான் வருங்க. Thank you.